எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவேட்களம். அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் அங்கை அமர்ந்திலங்க. அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் அங்கை அமர்ந்திலங்க. அந்தமும் ஆதியும் ஆகிய அண்ணல் ஆரழல் அங்கை அமர்ந்திலங்க. மந்த முழவம் இயம்ப மலைமகள் காண நின்று ஆடி. மந்த முழவம் இயம்ப மலைமகள் காண நின்று ஆடி. சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் அயலே ததும்ப. சந்தம் இலங்கு நகுதலை கங்கை தன்மதியம் அயலே ததும்ப. வெந்த வெண்ணீரு மெய்பூசும் வேட்கள நன்னகராரே. சடைதனை தாழ்தலும் ஏற முடித்து சங்கவன் தோடு சரிந்திலங்க. புடைதனில் பாரிடம் சூழ போதரு மாறீவர் போல்வார். உடைதனில் நால்விரல் கோவண ஆடை உண்பதும் ஊரிடு பிச்சை. வெள்ளை விடைதனை ஊர்தி நயந்தார் வேட்கள நன்னகராரே. பூதமும் பல்கணமும் புடை சூழ பூமியும் விண்ணும் உடன் பொருந்த. சீதமும் வெம்மையும் ஆகி சீரொடு நின்றயம் செல்வர் ஓதமும் கானலும் சூழ்தரு வேலை உள்ளம் கலந்து இசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கள நகராரே. அரை புல்கும் ஐந்தலை ஆடல்லரவும் அமையவன் கோவண தோடு அசைத்து வரை புல்கு மார்பில் ஓர் ஆமை வாங்கி அணிந்தவர் தாம். திரை புல்கு தென்கடல் தன்கழி ஓதம் தேன்னலம் கானலில் பண்டு பண் செய்ய விரை புல்கு பைம்பொழில் சூழ்ந்த வேட்கள நன்னகராரே. திருச்சிற்றம்பலம்.
திருவேட்களம் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபிரான் உலகங்களை படைப்பவரும் இறுதி செய்பவரும் ஆகி தலைமைத்தன்மை உடையவர். பிறரால் பொறுத்தற்கரிய தீ அவர் கையின்கண் விளங்குகிறது. மலைமகளாகிய பார்வதி தேவி காணுமாறு மெல்லென ஒலிக்கும் முழவம் இயம்ப திருநடம் புரிகிறார். அழகு விளங்கும் கபால மாலை, கங்கை, குளிர்ந்த பிறை ஆகியன அவருடைய தலையில் விளங்குகின்றன. அவர் வெந்த வெந்நீரை தம் மெய்யில் பூசியுள்ளார். இத்தகைய பெருமான் திருவேட்கள நன்னகரில் எழுந்தருளி உள்ளார். திருவேட்கள நன்னகரில் எழுந்தருளியுள்ள இறைவனாகிய சிவபெருமான் தாழ்ந்து தொங்கும் சடைமுடியை எடுத்து கட்டியுள்ளார். சங்கால் இயன்ற வெள்ளியத்தோடு காதில் சேர்ந்து விளங்குகின்றது. அவர் அருகில் பூதங்கள் சூழ்ந்து வர போதுகின்றார். அவருடைய உடையோ நால்விரல் அகலம் உடைய கோவண ஆடையாகும். அவர் உண்பதோ ஊரார் இடும் பிச்சையாகும். அவர் விரும்பி ஏறும் ஊர்தியோ வெண்ணிறமுடையது உடையாகும்.
திருவேட்கள நன்னகர் கடல் நீர் பெருக்கும் சோலையையும் சூழ்ந்தது. அந்தணர்கள் மனம் கவிழ்ந்து பாடும் இசையால் எழுந்த வேத ஒலியும் அவர்கள் ஏற்றும் வேள்விகளும் அந்த நகரில் இடையறாது நிகழும் இயல்பின் அந்த திருவேட்கள நன்னகர் இறைவனான சிவபெருமான் பூதங்களும் சிவகணங்களும் அருகில் சூழ விளங்குகின்றார். விண்ணும் மண்ணும் அவர் வால் பொருந்த தன்மையும் வெம்மையும் ஆகி அந்த பெருமான் புகழோடு விளங்கும் எம்முடைய செல்வராவார். சிவபெருமான் இடையில் பொருந்தியதும் 5 தலைகள் உடையதுமான ஆடும் பாம்பை வெண்மையான கோவணத்தோடும் பொருந்த கட்டியுள்ளார். அவர் மலை போன்று அகன்ற மார்பின்கண் ஒப்பற்ற ஆமை ஓட்டை விரும்பி அணிந்தவராய் விளங்குகின்றார். திருவேட்கள நன்னகர் அலைகளை உடைய தெளிந்த கடல் நீர் பெருகி வரும் உப்பங்கழிகளை உடையது. அது வண்டுகள் இசை போடும் தேன் பொருந்திய கடற்கரை சோலைகளை உடையது. மேலும் அது மணம் கமழும் பைம்பொழில்கள் சூழ்ந்தது. சிவபெருமான் இவ்வளவு சிறப்புகள் பொருந்திய திருவேட்கள நன்னகரில் எழுந்தருளியுள்ளார் என்பது இப்பாடல்களின் பொருள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.